நெஞ்செரிச்சல் நமக்கு ஏற்படுமேயானால், அதாவது ஏதாவது எண்ணெய் பலகாரம், ஸ்வீட் அல்லது பூரி சாப்பிட்ட பிறகு நெஞ்சு கரித்து கொண்டிருக்குமேயானால் உடனே நாம் ஒரு டம்ளர் வெந்நீரை மெதுவாக குடிக்க வேண்டும். நெஞ்செரிச்சல் அப்படியே மறைந்து போய்விடும். நம்முடைய உடம்பில் சதை குறைய வேண்டுமா? வெந்நீர் குடித்தால் நம் உடலில் போடும் அதிகப்படி சதை குறையவும் வாய்ப்பிருப்பதாக சொல்கிறார்கள். காலையில் சரியாக மலம் கழிக்க முடியவில்லை என்று கவலைப்படுகின்ற நண்பர்களுக்கு வெந்நீரை குடியுங்கள் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த வெந்நீரை பருகின உடனே நம்முடைய மலக்கழிவுகள் உடனே வெளியேறி விடுகிறது. உடம்பு வலிக்கிறதாக நாம் உணர்வோமே ஆனால் உடனே வெந்நீரில் கொஞ்சம் சுக்குத்தூள், பனங்கற்கண்டு போட்டு குடிக்கலாம். இதன் மூலம் பித்தத்தினால் வரும் வாய்க்கசப்பு மறைந்துவிடும். மேலும் உடல் வலிக்கு நன்றாக வெந்நீரில் குளித்துவிட்டு இந்த சுக்கு வெந்நீரையும் குடித்துவிட்டு படுத்தால் நன்றாக தூக்கம் வரும்.